என்ன வேணும்? சாப்பாடா? ஆ, என்ன வேணும்னு கேட்குறேன்ல, சொல்லு. சாப்பாடு எப்போ செய்வாங்க செய்வாங்கன்னு வந்து பார்த்துட்டே இருந்துட்டு வந்து கத்துற கரெக்டாக சாப்பிட்ற டைமில் தானே? என்ன வேணும் தானே கேட்குற? நானே என்ன சாப்பிடல, உனக்கு வேணுமா? சரி, அந்த சைடு வா. எப்போ சாப்பாடு வைப்பல்ல அந்த இடத்துல வா. போ. இங்கே இங்கே ஓய் பார்க்குது. போதுமா? போ. எவ்வளோ கிட்ட வந்தா கூட. ஏய், சூப்பராக இருக்குப்பா காக்கா. இரு காக்கா, உன்னை பிடிச்சிக்கிட்டா.